ஓம் லோமுத்திர சமேத அகத்தீசாய நம, மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. ஒவ்வொரு மனிதனும் மூணு வித கர்மாவோட பிறக்கிறாங்க. ஸோ அந்த மூணு வித கர்மா வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் கர்மா வந்து சஞ்சீத கர்மா, செகண்ட் ஒன் பிராப்த கர்மா, தேர்ட் ஒன் ஆகாமிய கர்மா. அப்போது இந்த மூணு வித கர்மா இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் பிறக்க முடியாது. அப்போ அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சஞ்சீத கர்மா அப்படிங்கிறது போது ஒரு உயிர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட வாக்குவாதம் பண்ணி அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். எந்த ஒரு உயிரும் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உயிரும் பிறக்கிறதுக்கு முன்னாடி நாலு ஜென்ம கர்மாவோட தான் பிறக்கும். நாலு ஜென்ம கர்மா புண்ணியம் இரண்டையுமே அதை பேலன்ஸ் பண்ணி தான் கடவுள் ஒரு உயிரை படைப்பாங்க. ஸோ என்னைக்கு அந்த ஒரு உயிர் கரு தாங்குதோ, ஒரு அம்மாவோட வயிறில் ஒரு பெண்ணோட வயிற்றுல கரு தாங்குதோ, அப்போது அதோட முன் ஜென்ம கர்மா அதோட ஆட் ஆயிரும். அதை பொறுத்து அதான் டைம் டேபிள் போட்டு அனுப்புவாங்க. ஸோ அது சஞ்சீத கர்மா. ரெண்டாவது பிராப்த கர்மா. பிராப்த கர்மா அப்படிங்கும்போது நம்ம ஒரு தொழில் செஞ்சு தான் நம்ம வந்து வருமானம் ஈட்டி நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஸோ அப்போ இந்த தொழிலை செஞ்சாதான் நம்ம வாழ முடியும். அப்போ அந்த தொழில் மூலமாக நம்ம யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறோமோ, யாரெல்லாம் அழ வைக்கிறோமோ, யாரெல்லாம் துன்புறுத்துகிறோமோ, யாரெல்லாம் வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாகி நம்ம கடவுள்கிட்ட போய் அழ வைக்கிறோமோ, ஒரு உயிரை கொல்லுதல். இப்போ வந்து சிங்கம், புலி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு உயிரை அடித்து கொண்டு தான் அது வந்து உயிர் வாழுது. ஸோ இது வந்து தொழில் கர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக வரக்கூடிய கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். மூணாவது ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா அப்படின்னா நம்மளோட ஆசையினால் வரக்கூடிய பாவங்கள் கர்மா. நம்ம வந்து ஒரு பெண் மேலே ஆசைப்படுறது, இல்லை ஒரு ஆண் மேலே ஆசைப்படுறது, அதை காட்டியும் அடுத்தவர் மனைவி, அடுத்தவர் கணவர், அப்புறம் வந்து ஒரு அசையா சொத்து, நகை, அப்புறம் வந்து திருடுறது, அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறது, கோயில் நிலத்தை இது பண்ணுறது, இந்த மாதிரி ஆசையினால் பேராசையினால் அடையக்கூடிய அனைத்துமே கர்மாவோடு தான் சேரும். அடுத்தவங்களை துன்புறுத்தி நம்மளாக உழைச்சி அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிட்டோன்னா அது கர்மால சேராது. ஸோ இந்த மூணு விஷயத்தின் மூலமாக நம்ம கர்மா வந்து ஆட் ஆகிக்கிட்டே போகும். அதனால் நம்ம துன்புட்டு பிறவியில் பிறந்து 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 அழிஞ்சிட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த பாவங்களை எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவர் வந்து யாருன்னா சிவபெருமான் ஒரு ஆள் மட்டும்தான். அவரை மிஞ்சின கடவுள் இங்கே கிடையாது. அவரை விட பெரிய கடவுள் அப்படிங்கிறது கிடையாது. கடவுள் அப்படின்னாலே சிவபெருமான். ஸோ அவருக்கு கீழே தான் எல்லாருமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த சிவபெருமான் வந்து என்னத்தை அழிப்பார்? நம்மளோட கர்மாவை அழிக்கணும்னா அவர் ஒருத்தரை தவிர யாராலையும் முடியாது. அப்போது அந்த சிவபெருமான் கிட்ட தான் நம்ம மண்டிக்கிடணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சிவபெருமான் என்ன அழிப்பார்?
ஆணவம், கன்மம், மாயை. ஸோ இந்த மூணு இல்லைனாலே ஒரு மனிதன் வந்து தூய்மை அடைகிறான். அப்படிங்கும் பொழுது புண்ணியம் புண்ணியமும் ஜீரோவாயிரும், கர்மாவும் ஜீரோவாயிரும். இந்த மூணுமே இல்லை அப்படிங்கும் பொழுது பிறவிங்கிற பெருங்கடலை நீந்த முடியும். அப்போ சிவபெருமானுக்கு கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல அவர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கோயிலை உழவார பணிகள் செய்யணும். ரெண்டாவது சிவபெருமானுடைய பெருமைகள், அதாவது அவருடைய புகழை வந்து நம்ம பாடணும். அப்படின்னா புகழை வந்து அப்போ சிவபெரும் புகழுக்கு அடிமையா? அப்படி கிடையாது. அவருடைய அருமை பெருமைகளை உணர்ந்து அதை நம்ம நாலு பேருக்கு நம்ம உணர அளவுக்கு நம்ம செய்யணும். இப்போ நம்ம உணர்ந்திருப்போம் இல்லையா? கடவுளுங்கிறது ஒரு உணரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த உணர்ந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும். மூன்றாவது, அவருக்கு அபிஷேக பிரியர். அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவரை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அபிஷேக பிரியர். நாலாவது, அவருடைய தேவாரம் திருவாசகங்களை பாடி அவரை மகிழ்விக்கிறது. ஸோ தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரி பாடுறதை அவர் கேட்டுட்டே இருப்பார். நான் அஞ்சாவது வந்து இசைக்கருவிகளை மீட்டி நம்ம தேவாரம் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இறை பக்தி, ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு முன்னோர்களோ இல்லை அதற்குன்னு பேசக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக நம்ம நிறைய ஆன்மீக கதைகளை கேட்குறது, இல்லைன்னா சிவபெருமானை பற்றின நிறைய விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம காதார ஒரு செல்லுலேயோ இல்லை யார் மூலமாவது ஒரு பட்டிமன்றமோ இல்லை ஒரு கிளாஸ்லேயோ ஏதாவது ஒரு விஷயம் மூலமாக ஐயனை பற்றின ஒரு விஷயங்களை நம்ம காதில் கேட்டுகிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி செய்கிறது மூலமாக மட்டும்தான் நம்மளோட கர்மாவை கழிக்க முடியும். இது கர்மாவை கழிக்க வேறு எந்த வழியுமே கிடையாது. ஸோ இதுதான் இந்த மூணு வித கர்மாவை கழிக்கிறதுக்கான வழி. கடவுளை நம்ம பார்த்துட்டோம். நான் இதை முயற்சி பண்ணி நான் இதில் நிறைய விஷயங்கள் நான் உணர்ந்திருக்கேன். என்னோட வாழ்க்கை முறை மாறி இருக்கு. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை முயற்சி பண்ணி கண்டிப்பாக இதை நீங்கள் உணர முடியும். நன்றி, வணக்கம்.